கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களை, இப்பொழுது கூட உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். வேறொன்றும் இல்லைங்க, இப்பொழுது உள்ள காலகட்டங்களில் அநேக விஷயங்கள் வாதிக்கப்படுகிறது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் இரண்டாம் வருகை, ரகசிய வருகை. ரகசிய வருகை உண்டென்று ஒரு மக்களும், அப்படியான ஒரு வார்த்தையே பரிசுத்த வேதாகமத்தில் இல்லை, இல்லாத வார்த்தையை கொண்டு பிரசங்கித்து உங்களை வஞ்சிக்கிறார்கள் என்று ஒரு தரப்பினரும் வாதிடுகின்றனர். இப்பொழுது நான் ஒன்று கேட்கிறேன், கர்த்தரே சொல்லியிருக்கிறார், திருடன் வருகிறது போல நான் வருவேன். வீட்டெஜமான் அறியாத வேளையில் திருடன் எப்படி திருட வருகிறான்? ஒரு சத்தமும் இல்லாமல் ஒரு அசைவும் இல்லாமல் திருடன் எப்படி வருவான் நமக்கு தெரியுமல்லவா? அப்படி வருவேன்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி வசனங்களில் இன்னொரு பகுதிகளில் என்ன சொல்லியிருக்கார்? வெளிப்படுதல் வசனங்களில் என்ன சொல்லியிருக்கிறாரு? எக்கால சத்தத்தோட, பரிசுத்தவான்களோட, தூதர்களோட ஆரவாரத்தோட வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். ரெண்டுக்கும் எவ்வளவு வேறுபாடு, எவ்வளவு வித்தியாசம் பாருங்களேன். இப்பொழுது திருடன் திருட வரும் பொழுது சத்தமே இல்லாமல் வருவான்கிறது ஒன்று, பரிசுத்தவான்களோடும் எக்கால சத்தத்தோடும் தேவ தூதர்களோடும் ஆரவாரத்தோடும் வருவது இன்னொரு பகுதி. அப்பொழுது அதையே நீங்கள் பா பிரித்து பாருங்கள். திருடன் வருகிறது போல வருகிறது தான் ரகசியமாக வருகிறது. அதை உட்பொருளாய் கொண்டுதான் இப்படியான வசனங்கள் இருக்கிறது. ரகசிய வருகை, நான் ரகசியமாய் வருவேன் அப்படிங்கிறது தான் திருடன் வருகிறது போல நான் வருவேன். அப்போ நம்ம ஆயத்தமாக இருக்கணும், எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கணும். இரண்டாம் வருகைங்கிறது ரகசிய வருகைக்கு அடுத்ததாக தான். அப்போ காலம் சமீபித்திருக்கிறது. இப்பொழுதோ நான் அடுத்த மாதமோ அடுத்த வருடமோ எதுவோ நம்ம நாளோ டைமோ குறிக்க முடியாது. திருடன் எப்போ வருவேன்னு நம்மகிட்ட சொல்லிட்டு வர போகிறது இல்லை. அதே போல் கர்த்தருடைய வருகையும் இருக்கும். ஆனால் சில மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் வருகை மாத்திரமே பரிசுத்த வேதாகமத்தில் அது மாத்திரமே இருக்கிறது, ரகசிய வருகை என்பது ஒன்று இல்லவே இல்லை. வஞ்சிக்கப்படாதீர்கள். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், கர்த்தருடைய வசனங்களை யார் எப்படி வேணாலும் சொல்லட்டும், நீங்கள் அதை வசனத்தை ஜெபத்தோடு கொண்டு மேற்கொள்ளுங்கள். சப்போஸ் இப்பொழுது கர்த்தருடைய ரகசிய வருகை இருக்குது, நீங்கள் அறியப்படாமலே இருந்தீர்கள். அந்த ஒரு பிரசங்கத்தினாலேயோ அந்த ஒரு வார்த்தைகளினாலோ நீங்கள் அஜாக்கிரதையாக இருந்து கைவிடப்பட்டால் நஷ்டம் உங்களுக்கு தான். ஒரு இருதயம் கெட்டு போகக்கூடாது என்பதற்காகவே கர்த்தர் இப்படியான வசனங்களை கொடுத்திருக்கிறார். அதை நாம் தான் தியானித்து அறியணும். எப்பொழுதும் நம்ம யார் என்ன வசனத்தின் மூலமாக பேசினாலோ அதை குறித்து நம்ம கிட்ட சொன்னாலோ நம்ம என்ன பண்ணணும்? தியானிக்கணும், வசனங்களை தியானிக்கணும். கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கர்த்தர் மத்தேயு இருபத்தஞ்சில் முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் உள்ள வசனங்களை நீங்களே வாசிங்க, தியானிங்க ஜெபத்தோட. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், எப்படி நோவா காலத்தில் ஜலப்பிரளயம் வருகிறதற்கு முன் வரைக்கும் யாரும் அறியாது இருந்தார்களோ அதே போல் மனுஷகுமாரனுடைய வருகையின் காலத்திலே நடக்கும். திருடன் வருகிறது போல. எப்படி திருடன் ஆரவாரத்தோடு வரமாட்டான், எக்கால சத்தத்தோடு வரமாட்டான், கண்கள் யாவும் காணும்படியாக வரமாட்டான், அவன் ரகசியமாய் வருவான், உம் வீட்டெஜமான் அறியாத வேளையில் வருவான். நீங்கள் தியானித்து பாருங்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து முப்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முதல் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார், ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். வேலை செய்கிற இடங்கள்ல பெண்கள் திரியல்ல வேலை செய்யும் பொழுது, தூங்குகிற பொழுது, நித்திரையடை இருந்திருக்கிற பொழுது ஒருவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்படுவார். இப்படியான ஒரு வசனங்களும் இருக்கிறது. அதே போல ம் கண்கள் யாவும் காணும்படியாக ஆரவாரத்தோடு பரிசுத்தவான்களோடு வருவதாகவும் இருக்கிறது. இரண்டும் வேறு வேறு, பிரித்தறியுங்கள், ஜெபத்தோடு அறி.